தேசிய அளவிலான சிலம்ப போட்டியில் திக்குறிச்சி பகுதியைச் சேர்ந்த சகோதரர்கள் தங்கம் மற்றும் வெள்ளிப் பதக்கம் பெற்று சாதனை. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்தை அடுத்த திக்குறிச்சி பகுதியைச் சேர்ந்தவர் சதீஷ், கூலித் தொழிலாளி. இவரது மனைவி பியூலா. இந்த தம்பதியின் மகன்கள் சர்ஜித் மற்றும் சஜித். இருவரும் ஞாறாம் விளை பகுதியில் உள்ள தனியார் பள்ளியான ஆபிரகாம் ஜேம்ஸ் நினைவு மேல்நிலைப் பள்ளியில் பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் இரு சகோதரர்களும் புதுதில்லியில் நடைபெற்ற தேசிய அளவிலான சிலம்பப் போட்டியில் பங்கேற்றனர். இதில் சர்ஜித் தங்கப்பதக்கமும் சஜித் வெள்ளிப் பதக்கமும் பெற்று சாதனை படைத்தனர். இதனிடையே சொந்த ஊர் திரும்பிய சகோதரர்களுக்கு பள்ளி நிர்வாகம் உட்பட ஆசிரியர்கள் மற்றும் சக மாணவர்கள் மற்றும் ஊர் மக்கள் திக்குறிச்சி பகுதியில் உள்ள அவர்களது வீட்டிற்கு சென்று பாராட்டு தெரிவித்தனர். இதேபோன்று திக்குறிச்சி ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் கிளப் தலைவர் ஷாஜி மற்றும் நிர்வாகிகள் மாணவரின் வீட்டிற்குச் சென்று பொன்னாடை போர்த்தி பாராட்டு தெரிவித்தனர்.